வணக்கம் பழனியில மட்டும் பழனி கோயில் விஷயத்துல மட்டும் எந்த அரசியல்வாதி தலையிட்டாலும் எந்த அரசியல்வாதியோட தலையீடு இருந்தாலும் அது அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பா போய் முடியும் நீங்க ஜெயலலிதா அம்மையார் அவங்க கூட இந்த பழனி கோயில் விஷயத்துல தலையிட்டு நாற்பதுக்கு நாற்பது தோத்ததா சரித்திரம் வரலாறு இந்த மாதிரியான கோயில் அதாவது என்னன்னா செவ்வாய்க்கு அதிபதி பழனி அந்த செவ்வாய்க்கு ஆட்சிக்கு அதிபதி அவரு அரசியல்வாதிகளுக்கு அருள் கொடுத்தா மட்டும்தான் அரசியல்வாதியை அவங்க இருக்க முடியும் அந்த மாதிரியான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய கோயில் நம்ம பழனி திருக்கோயில் பழனி மலை மேல ஸ்ரீ தண்டாயவாணி சாமி இருக்காரு கீழே வந்து குழந்தை வேலாயந்த சாமி மூன்றாம் படை வீடாக வீட்டு இருக்காரு இந்த மூன்றாம் படை வீடுல பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை உபாபிஷேகம் பண்றாங்க இப்ப பன்னிரண்டு வருடம் முடிந்து கும்பாபிஷேக வேலைகள் நடந்துட்டு இருக்குது வேலைகள் நடந்தது பிரச்சனை இல்லை இந்த கும்பாபிஷேகத்தோடைய தேதி இப்போ சமீபத்தில் ஒரு முடிவு பண்ணி சொல்லியிருக்காங்க அதாவது இருபத்தி ஏழாம் தேதி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை சொல்லியிருக்காங்க இந்த இருபத்தி ஏழாம் தேதி பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஆலோசனைலாம் இருந்துச்சு பழனி மக்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கும் சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்ப அடுத்த மாதம் எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க என்னடா இது திடீர்னு எட்டாம் தேதிக்கு போறாங்களே என்ன ஏது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பண்டிதர்கள் ஆகம விதி இருக்கிறவங்க இவங்களை ஜோதிடர்கள் இவங்களை எல்லாம் கன்சல்ட் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா கார்த்திகை தீபம் ஏத்தனதுக்கு அப்புறம் எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய மாட்டாங்க கார்த்திகை தீபம் தான் அது ஒரு பெரிய சுபகாரியம் அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்றாங்க அப்படி செஞ்சா நல்லதல்ல அப்படி சொல்றாங்க அப்படி இருக்கும்போது இவ்வளவு தூரம் இந்த தேவஸ்தானம் இவ்வளவு தூரம் அந்த பண்டிதர்களை வச்சு ஒரு ஆகம விதிப்படி முறைப்படி செய்யக்கூடிய ஒரு தேவஸ்தானம் எப்படி இந்த விஷயத்துல விட்டாங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாம் கேட்கறோம் இந்த மாதிரி சொல்றேன் இது முன்னணி சார்பாக போய் கேட்கறோம் எங்க இந்த மாதிரி நடக்குது இந்த மாதிரி ஆகம விதி மீறி பண்றாங்களா இங்க தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாமல் பண்றாங்களா இதனால எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும் இதனால பாதிச்சா பள்ளி மக்கள் பாதிக்கப்படுறதுமே இதெல்லாம் எப்படிங்க சாத்தியப்படும் கேட்கும் போது மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி தான் முடிவு பண்ணாங்க ஆனா இருபத்தி ஏழாம் தேதி உதயநிதியோட பிறந்தநாள் இருக்கு இந்த உதயநிதியோட பிறந்தநாள் அப்போ அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதாவது சேகர்பாபா இருக்கட்டு சக்கரமணியா இருக்கட்டு எம்எல்ஏவா இருக்கட்டுங்க இவங்க எல்லாருமே வந்து உதயநிதியை பார்த்து பொண்ணாடம் பார்த்து போயிடுவாங்க அந்த இடத்துல கும்பாசேகை வச்சா அமைச்சர்கள் வரமாட்டாங்க அதனால மாற்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஏங்க இதெல்லாம் நியாயமாக இருக்கா ஒரு முருகன் விஷயத்தில் கோயில் விஷயத்தில் உதயநிதிக்கு போய் நம்ம பார்க்கறதுனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி யாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் யாராவது ஒத்துக்குவாங்களா இப்படி பொதுமக்கள் பேசிகிட்டு இருக்காங்க எங்ககிட்ட கொந்தளிக்கிறாங்க ஏங்க இதெல்லாம் நல்லா இருக்க மாட்டாங்க இதெல்லாம் இப்படியே போச்சுன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க இந்த இன்னும் குருவனுடைய அருள் தெரியாமல் முருவனுடைய விஷயம் தெரியாமல் இந்த ஆட்சியாளர்கள் இப்படி பண்ணுறாங்க இது சரியா வராதுங்க அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் எங்கேயா பூண்டுறாங்க பக்தர்கள் வந்து இந்த விஷயத்தை நம்ம வந்து ஒரு நடைமுறைப்படுத்தணும் என்னென்னா அந்த கார்த்திகை தெய்வத்துக்கு பின்னாடி சுபகாரியம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை நாம் ரொம்ப ஆழ்ந்து பார்க்கணும் இந்த மாதிரியான கோயில் கும்ப விஷயத்தை கார்த்திகை தீவத்துக்கு அப்புறம் பண்ணுனா இதனால பாதிப்பு ஏற்காது வருமா அந்த பாதிப்பு வந்தால் யார் பொறுப்பு இந்த ஆட்சியாளர்கள் பொறுப்பா இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் பொறுப்பா இல்லை யார் பொறுப்பு இருப்பா இங்க ஏதாவது மக்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு நோய் தொற்றோ ஒரு பெரிய விஷயங்களோ ஏதாவது ஒன்று மக்கள் பாதிக்கப்பட்டா யாரு இதுக்கு பொறுப்பாக முடியும் அதனால தெய்வங்கள் விஷயத்துல அதுவும் பழனி குழுவின் விஷயத்துல ஆட்சியாளர்கள் யாருமே வந்து தலையிட்டால் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அடைவாங்க அதை வந்து ஏற்கனவே சரித்திர உண்மைகள் நிறைய நடந்திருக்குது வரலாற்று உண்மைகள் நிறைய நடந்திருக்குது அதுக்கு தெரியாமல் விளையாடுறாங்க முருகா நீயே பார்த்துக்க இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி பள்ளி மக்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அந்த கும்பாபிஷேகம் மூலமாக இந்த திருக்கோயில் மிகப்பெரிய அளவில் பிரசித்தி பெற்று புதுமை பெற்று இனி வரக்கூடிய மக்களுக்கு அருள் படைக்கணும் அப்படிங்கிறது எங்களோடய ஆசை இதை யார் தடுக்கிறாங்களோ அவளை நீங்களே பார்த்துக்கோங்க முருகா நன்றி வணக்கம்